வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 26. தியாவின் சம்மதமில்லாமல் தீரன் தனது முதல் முத்தத்தை பதிவு செய்து கொண்டிருக்க, தீரன் தியாவின் செவ்விதழை மென்று சுவைத்தவன் அவளது உயிரை பருகி தன் தாகத்தை தீர்த்து கொண்டாலும் அவளது இதழை விடாமல் சுவைத்து கொண்டே இருந்தான். தீரனது இந்த முதல் முத்தம் முடிவில்லாமல் நீண்டு கொண்டே இருக்க தியா மூச்சுவிட சிரமப்படவும் அதை புரிந்து கொண்ட தீரன் அவளது இதழில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை வைத்து மெல்ல தன் இதழை அவளிடமிருந்து தீரன் பிரித்தான். தியா நன்றாக மூச்சை எடுத்துக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். அப்பொழுது தீரனின் கண்கள் சிவந்திருந்த அவளது இதழிலேயே பதிந்திருக்க தியா தீரனை தள்ளிவிட்டு அவனிடமிருந்து விலகியவள் பொலேரென்று தீரனின் கன்னத்தில் அறையவும் தீரன் மயக்கம் கலைந்தவன் போல் திடுக்கிட்டு போனான். தியா கண்கள் கலங்கியபடி அவனை பார்த்து முறைத்து கொண்டு நிற்க அவளை கோபமாக பார்த்த தீரன் எத்தனையோ பெண்களுடன் உல்லாசமாக இருந்திருந்தாலும் எந்த பெண்ணும் தன்னை இதுவரை இப்படி அவமானப்படுத்தியதில்லை. தியா என்று முத்தம் கொடுத்ததற்காக தன்னை அறைந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத தீரன் அங்கிருந்து வேகமாக செல்ல தியா செய்வதறியாது அப்படியே நின்றாள். தீரன் வேகமாக சென்று தன் காரில் ஏற அங்கு ஓடி வந்த சரவணன், பாஸ் தியா மேடம் என்றதும் அவளை நீங்களே அழைச்சிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு தன் காரை கிளப்பி கொண்டு தீரன் சென்று விட்டான். பாஸ் அப்செட்டா போறாரு, அவரை கொஞ்சம் சேஃபா கூட்டிட்டு போங்க என்று அங்கிருந்த காட்ஸை தீரனுடன் அனுப்பிய சரவணன் பின்பு தியாவிடம் வந்தான். தியா வாம போலாம் என்று சொல்லவும் அவள் மெல்ல நடந்து வந்து சரவணனது காரில் ஏறினாள். இருவரின் முகமும் சரியில்லாததை கவனித்த சரவணன் என்ன நடந்திருக்கும் என்று யோசித்தவன் தியாவிடம் எதுவும் கேட்கவில்லை. தியா வீட்டிற்கு வந்ததும் எதுவும் பேசாமல் தனது அறைக்கு சென்றுவிட தீரனின் அறையில் பொருட்கள் விழுந்து நொறுங்கும் சத்தம் கேட்டது. தியா பதற்றத்துடன் தீரனின் அறைக்கதவை திறக்க அறை முழுவதும் பொருட்கள் உடைந்தும் நொறுங்கியும் கிடந்தன. தீரன் தியாவை பார்த்ததும் மீண்டும் கோபம் வந்தவனாக அங்கிருந்த கண்ணாடி டீப்பாயை தன் கையால் வேகமாக அடிக்கவும் அது உடைந்து சுக்கலாக நொறுங்கியது. வெறி பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த தீரனை பார்த்த தியாவிற்கு உடல் நடுங்க ஆரம்பித்தது. அவனது கையை டீப்பாயில் நொறுங்கியிருந்த கண்ணாடி துண்டுகள் பதம் பார்க்க அவனது கையில் இருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. அதை பார்த்து பதறிய தியா, தீரா உன் கையே என்று பதற்றமாக அவன் அருகே செல்ல கண்கள் சிவந்து ருத்ரமூர்த்தியாக நின்ற தீரன், நில்லு, என்கிட்ட வராத என்று கத்தினான். அவனது கோபத்தை பொருட்படுத்தாத தியா தீரனது கையை பிடிக்கவும் தன் கையை உதறிவிட்டு அங்கிருந்து சென்றவன் தனது சிறிய பாருக்குள் நுழைந்து கொண்டான். சற்று நேரம் என்ன நடக்கிறது என்று புரியாமல் நின்ற தியா அவளும் அந்த பாருக்குள் நுழைந்தாள். தீரன் அவளை பார்த்ததும் அங்கிருந்த ஒரு மதுபாட்டிலை தூக்கி கீழே அடித்தவன், உன்னதான் என்கிட்ட வராதுன்னு சொன்னல, போ இங்கிருந்து என்று கத்தினான். அவன் சொல்வதை கேட்காமல் தீரனின் அருகில் வந்த தியா, அவன் குடித்து கொண்டிருக்கும் பாட்டிலை தியா பிடிக்கவும் தீரன் கண்கள் சிவக்க அவளை பார்த்து முறைத்தான். தியா அவன் கையில் குத்தி இருக்கும் கிளாஸை மெல்லமாக எடுத்து விட்டவள், ஏன் தீரா இப்படி வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிற என்று தியா கேட்க, ஆமா எனக்கு வெறிதான் பிடிச்சிருக்கு, நான் தான் அன்னைக்கே சொன்னல நான் நல்லவெல்லாம் கிடையாது, என்னை விட்டு போ என்று தீரன் கத்தவும் தியாவிற்கு என்ன செய்வது, தீரனை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் தவித்தாள். ஏதோ யோசித்த தியா, தீரா உனக்கு என்ன கிஸ் பண்ணணும் தானே, பண்ணிக்கோ என்று சொல்லி தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு அவன் முன்பு நின்றாள். தீரனோ தியா என்ன செய்கிறாள் என்று புரியாமல் ஒரு கணம் அவளையே பார்த்தவன் தியாவின் கழுத்தை பிடித்து அவளது முகத்திற்கு அருகே சென்றவன், ஏய் கண்ணத்தர என்றான். தியா மெல்ல தன் கண்களை திறந்தவள் தீரன் என்ன செய்ய போகிறானோ என்று பயந்து கொண்டே விழிக்கவும் தீரன் அமைதியான முகத்துடன் அவள் முன்னால் நின்று கொண்டிருந்தான். ஏ லூசு, என் மேல உனக்கு கோபம் வரலையா என்று தீரன் கேட்கவும், இல்ல என்றாள். நான் உன்னை கட்டாயப்படுத்தி கிஸ் பண்ணது தப்புதான், சாரி என்று தீரன் கேட்கவும் அப்பொழுது தியா தீரனின் கையை கவனித்தவள், உன் சாரியும் வேணாம் ஒன்னும் வேணாம், நீயே வச்சுக்கோ என்றவள் அவனது கையை பிடித்து, பாரு என்ன பண்ணி வச்சிருக்கன்னு, எவ்வளவு ரத்தம் போயிட்டு இருக்கு என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு வந்து உட்கார வைத்தவள் ஓடிச் சென்று ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை எடுத்து வந்து அவனுக்கு முதலுதவி செய்தாள். தியாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க அவனை பார்த்த தியா, ரொம்ப வலிக்குதா தீரா என்று கேட்க அவனோ எதுவும் சொல்லாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். இன்னொரு 2 மினிட்ஸ் தான் முடிச்சிடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் காயத்திற்கு மருந்தை போட்டு விட்டவள் கைக்கு கட்டை போட்டு விட்டாள். தனக்காகவும் ஒரு உயிர் அழுகிறது, தன்னுடைய வலியை பார்த்து துடிக்கவும் ஒரு உயிர் இவ்வுலகில் இருக்கிறது என்று அவனது மனம் உரைக்க தீரனின் கண்களும் ஈரமானது. அதனை சட்டென மறைத்து கொண்டான் தீரன். கவலை நிறைந்த கண்களுடன் தீரனை பார்த்த தியா, ஏன் தீரா இப்படி உன்னை நீயே காயப்படுத்திக்கிற என்று கேட்க அவளை பார்த்த தீரன், இல்ல உன்னைதான் நான் காயப்படுத்திட்டேன், உன் விருப்பம் இல்லாம நான் உன்கிட்ட அப்படி நடந்துகிட்டது தப்பு தானே என்று தீரன் கேட்கவும் சட்டென தியா, தப்புதான் என்றாள். தீரன் தனது செயலை நினைத்து வருந்தினான். ஆனா என்னன்னு தெரியல தீரா, உன் மேல எனக்கு கோபமே வரமாட்டேங்குது என்றாள். அதுதான் ஏன் என்று தீரன் கேட்க, எனக்கு சொல்ல தெரியல தீரா என்றதும் சட்டென தியாவை இழுத்து அணைத்து கொண்டவன் அவளுக்கும் தன்னை பிடித்திருக்கிறது, ஆனால் அவள் மனம் அதை புரிந்து கொள்ள மறுக்கிறது என்று உணர்ந்து கொண்டான். அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்திய தீரன், உண்மையிலே இது என்னன்னு உனக்கு புரியலையா என்று தவிப்புடன் தீரன் கேட்க அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவள், எனக்கு எதையும் புரிஞ்சுக்க இஷ்டம் இல்ல தீரா என்று தியா சொல்லவும் அதற்கு மேல் எதுவும் கேட்காமல் மீண்டும் அவளை இறுக அணைத்து கொண்டான் தீரன். ஏன் தீரா உனக்கு இவ்ளோ கோவம் வருது என்று தியா கேட்க அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தி கொண்டவன், நான் அப்படித்தான், ரொம்ப கோவம் வரும், என்னாலேயே என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல என்று தீரன் சொல்லவும் தியா அவனை பார்த்து புன்னகைத்தவள், ஆனா அதுவும் உனக்கு அழகாதான் இருக்கு என்றாள். தியா தன் குறைகளையும் ரசிக்கிறாள் என்று தீரன் புரிந்து கொள்ள அவன் மனம் எல்லையில்லா இன்பத்தை அனுபவித்தது. அவனுக்குள் இருக்கும் காதல் பன்மடங்கு பெருகி கொண்டே இருக்க அதை எப்படி அவளிடம் கொட்டுவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தான் தீரன். ஏதும் இல்லா ஒருத்தியின் எல்லாமாக இருப்பதே இந்த தீரனின் காதல். தீரனின் தீரா காதலில் தியா. தான் கொண்ட காதலை இப்பொழுது தியாவிடம் சொல்லிவிடலாமா என்று ஒரு புறம் யோசித்தவன், இப்பொழுது எதுவும் சொல்ல வேண்டாம், ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் ஒரு இனிமையான நினைவுகளாக இதை தியாவிற்கு பரிசளிக்க வேண்டும் என்று முடிவிற்கு வந்தான் தீரன். அவன் முகத்தில் இருக்கும் யோசனையை பார்த்தவள், தீரா என்னாச்சு என்று கேட்க, ஒன்னும் இல்லை, லேட்டாயிடுச்சு, நீ போய் தூங்கு என்றான் தீரன். அப்ப நீ வா என்று தியா அழைக்கவும், நீ போ, நான் அப்புறம் வரேன் என்று தீரன் சொல்ல, வான்னு சொன்ன என்று தியா அவன் காயம்பட்ட கையை தெரியாமல் பிடித்துவிட தீரன் வலியில் ஆ என்று கத்திவிட்டான். ஐயோ தீரா, சாரி சாரி என்று அவனிடம் சொல்லியவள் அவன் கையை மென்மையாக பிடித்து அவனை அழைத்து கொண்டு வர தீரன் அவளையே பார்த்து கொண்டே தனது அறைக்கு வந்தான். அவனை மெத்தையில் படுக்க வைத்தவள் ஒரு போர்வையை எடுத்து வந்து கழுத்து வரை போர்த்திவிடவும் தீரன் அவளது செயல்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். தீரா, உனக்கு ஏதாச்சும் வேணுமா என்று தியா கேட்க, நீதான் வேணும் என்று தீரன் மெல்லமாக சொல்லவும், என்ன என்று தியா புரியாமல் கேட்கவும், இல்ல தண்ணி வேணும்னு கேட்டேன் என்றான். தியா தண்ணீர் பாட்டிலை திறந்து தீரனுக்கு கொடுக்க அதை வாங்கி குடித்த தீரன் பாட்டிலை அவளிடமே கொடுக்கவும் அதை வாங்கி மூடி வைத்தவள், சரி தீரா நீ தூங்கு, குட் நைட் என்று சொல்லிவிட்டு தனது படுக்கைக்கு சென்று படுத்து கொண்டாள். தீரன் அன்று நடந்தவற்றை நினைத்து தனக்குள்ளேயே சிரித்து கொண்டான். தியாவின் இதழ்களை சுவைத்த அந்த தருணங்கள் இன்னும் அவனுக்குள் இனித்து கொண்டே இருக்க பாவம் அவனால் உறங்கவே முடியவில்லை. நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கும் தியாவை பார்த்தவன், ஏ லூசு, என் தூக்கத்தை கெடுத்துட்டு நீ நல்லா நிம்மதியா தூங்குறியா என்று கேட்டவன் அவளை பார்த்து கொண்டே எப்பொழுது தூங்கினோம் என்று தெரியாமல் தீரனும் உறங்கினான். மறுநாள் காலை விடிந்ததும் தீரன் தன் அன்றாட வேலைகளை முடித்தான். பின் தன் கையில் இருக்கும் கட்டை அவிழ்த்து தூக்கி போட்டவன் கீழே இறங்கி சாப்பிட வர தியாவும் ஆபீஸிற்கு கிளம்பி ரெடியாகி வந்தாள். சாப்பிட வந்து உட்கார்ந்திருந்த தீரனை பார்த்த தியா, குட் மார்னிங் தீரா என்று சொல்லிக்கொண்டே அவன் கையை பார்க்க அவள் கட்டிய கட்டுகள் அவிழ்க்கப்பட்டிருந்தது. ஏன் தீரா கட்டை எடுத்துட்ட என்று தியா கேட்க, அது எதுக்கு, அசிங்கமா இருக்கு என்றான். அதற்குள் மாறி உணவை பரிமாற தீரன் சிரமப்பட்டு சாப்பிட ஆரம்பித்தான். அவனை கவனித்த தியா அவன் அருகில் வந்தவள் தீரனின் பிளேட்டை எடுத்துக்கொள்ள தீரன் ஒன்றும் புரியாமல் பார்த்தான். கைதான் வலிக்குதில்ல, பின்னையே இவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடுற, இரு உனக்கு நானே ஊட்டி விடுறேன் என்று தியா பிளேட்டில் இருக்கும் உணவை எடுத்து அவனுக்கு ஊட்டச் செல்ல அங்கிருந்த சரவணன், டேவிட், லெஃப்ட், மாரி, காட்ஸ் என்று அனைவரும் திரும்பிக் கொண்டனர்.
தியாவின் செயல்கள் தீரனுக்கு வெட்கத்தை உண்டாக்கவும் சுற்றி இருப்பவர்களை தீரன் பார்க்க எல்லோரும் அவர்களின் நிலையை புரிந்து கொண்டு திரும்பிக் கொண்டதை பார்த்தவன் சற்று நிம்மதியானான். பரவாயில்ல கொடு, நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று தீரன் சொல்லவும், அதெல்லாம் முடியாது, இந்தா ஆக்காட்டு என்று அவனுக்கு கட்டாயப்படுத்தி தியா ஊட்டவும் வேறு வழி இல்லாமல் தியாவின் கையால் சாப்பிட ஆரம்பித்தான் தீரன். அப்பொழுது தீரனுக்கு புரையேற அங்கிருந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து தீரன் பருகுவதற்கு கொடுத்த தியா அவன் தலையை லேசாக தட்டிவிடவும் தீரனுக்கு அவனது அன்னையின் நினைவு வந்துவிட்டது. தீரன் கண்கள் கலங்கியபடி தியாவையே பார்த்து கொண்டிருந்தான் தீரன். அவனை கவனித்த தியா, என்னாச்சு தீரா என்று கேட்க தீரன் சிறு குழந்தை தன் அன்னையை கட்டிக்கொள்வது போல் அவள் இடையை கட்டிக்கொண்டு அவள் மேல் சாய்ந்து கொண்டான். தீரனுக்கு தன் அன்னையின் நினைவு வந்துவிட சிறு வயதில் தான் தொலைத்த அன்பும் தனக்கு என்றுமே கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த தனது தாயின் அரவணைப்பும் இப்பொழுது தியாவிடமிருந்து தனக்கு கிடைக்கவும் தீரனின் உள்ளம் தியாவின் அருகில் தீயில் இட்ட நெகிழியாய் உருகி கொண்டிருந்தது. அவன் அன்னையின் ஸ்பரிசத்தை ஒரு கணம் தியாவிடம் உணர்ந்தவன் அப்படியே கண்கள் மூடி தன் அன்னையை நினைத்து கொண்டான். தியா அவனது செயல்களால் ஸ்தம்பித்து போய் அப்படியே நின்றாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.